பால் பாயாசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். MouMee's Kitchenல இன்றைக்கி வந்து ஒரு அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ அதில் வந்து நான் எடுத்துக்கிட்ட ஸ்பூனோட அளவு பார்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட நான் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு கா கப்புக்கு வந்து முந்திரி பருப்பை வந்து உடச்சி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதை போட்டுட்டு லைட்டாக ரெண்டு வறுத்த உடனேயும் அடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து பாதாம் பருப்பை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பாதாம் பருப்பை கட் பண்ணிக்கோங்க. அதையும் போட்டு லைட்டாக ரெண்டு வறுத்துக்கோங்க. அதை வறுத்து எடுத்தோன்னையும் பார்த்தீங்கன்னா மூணாவதாக வந்து உலர் திராட்சையை சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கரெக்டாக வறுபட்டிருக்கு. கடைசியாக வந்து உலர் திராட்சையை சேர்த்துருக்கோம். அதையும் பார்த்தீங்கன்னா ஒரு கா கப் கிட்ட வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது மூணையும் நல்லா வந்து பொன் வறுவலாக வறுத்து தனியாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் அதே சட்டிலேயே போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது எவ்வளோ தூரம் வறுத்துருக்கேன்னு பாருங்கள். இந்த அளவு எல்லாமே வந்து வறுபட்டிருக்கணும். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுள்ள இது சேமியா, வறுத்த சேமியா வந்து இந்த கலருக்கே கிடைக்கும். இதை வந்து போட்டு நான் வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு லைட்டாக வந்து நல்லா வறுத்து விட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி மெதுவாக வறுத்து விட்டுருங்க. இப்போ சேமியா வந்து நல்லா வறுபட்டுருச்சு. அந்த ஒரு ஸ்பூன் நெய்லேயே தான் இவ்வளோ வேலையும் நம்ம பார்க்குறோம். அது வறுப்பட்ட உடனே பால் வந்து ஒரு அரை லிட்டர் பால் வந்து சேர்த்துருக்கேன் நான். அரை லிட்டர் பால் வந்து நல்லா ஃபுல் க்ரீம் மில்க் தான் சேர்த்துருக்கேன். அதோடு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். கரெக்டாக ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து இதை வந்து நல்லா வேக விட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து குங்குமப்பூ சேர்த்துருக்கேன். ஏலக்காய் பொடி வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இனிப்புக்கு வந்து கரெக்டாக அரை கப் அளவுள்ள சர்க்கரை சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா நம்ம போட்டிருக்க சேமியா வந்து நல்லா வேக விடணும். பாருங்கள், இப்போ வந்து சேமியா வந்து நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த குங்குமப்பூ கலரு எல்லாமே வந்து சேர்ந்து சேமியா வந்து நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ பாருங்கள், பாலும் வந்து பொங்கி முடிச்சிடணும். சேமியா சாப்பிட்டு பாருங்கள், நல்லா உங்களுக்கு வெந்துருச்சுன்னு நீங்கள் வந்து கண்டென்ஸ்டு மில்க் வந்து அரை கப் கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு வறுத்த முந்திரி, திராட்சை, பாதாமையும் போட்டு நீங்கள் வந்து நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. ஆனால் இதெல்லாம் சேர்க்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சேமியா வெந்திருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. நம்ம பால் பாயாசம் ரெடி.